இது வந்து எனக்கு இது ஜென்யூனாக நான் படித்தப்போ சார் நரேட் பண்ணப்போ எனக்கு காம்ப்ளெக்ஸாக இருந்துச்சு. அதாவது நான் எனக்கு ஓ ஓ my God காம்ப்ளெக்ஸாக இருக்கே, இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்றது தெரியாத குழம்பி போய் தான் இருந்தேன். பட் டைரக்டர் வந்து எனக்கு ஒரு கைடாக வந்து இருட்டான ஒரு இதில் வழிகாட்டி மாதிரி எனக்கு லைட் பிடிச்சிட்டு அப்படியே கூட்டு போய் சேர்த்துட்டாரு. He gave me a framework. நம்ம வந்து ஒரு ஒரு கைடு மாதிரி எனக்கு கொடுத்துட்டாரு. இது இது இதுதான் நம்ம பண்ண போகிறோம், இதுக்குள்ளே நீங்கள் என்ன வேணால் விளையாடிக்கோங்க அப்படின்றது விஷயத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சம் சினிமேட்டிக்காக சில விஷயங்கள், கொஞ்சம் ஸ்டைல் எலிமெண்ட்ஸு அது இதுங்கிறத கொஞ்சம் அப்படியே மேலே தட்டி அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் ட்ரெய்லரில் சில ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க.
எனக்கு கம்ப்ளீட்டாக வேற மாதிரி தெரியுறாரு இவர் நேரில் பார்க்கறதுக்கும் ட்ரெய்லரில் பார்க்குறதுக்கும். இங்கே பார்க்க எங்கே இருக்காரு, ட்ரெய்லரில் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய ஒரு மெச்சூர்டான ஒரு police.
ஆமாம், I'm like because I am twenty two, I am suppose to be.
Okay, எனக்கு ப்ரெஸ் மீட் ஞாபகம் தாங்க வருது. நீங்கள் அவங்கள அக்கான்னு கூப்பிட்டு. ஓகே okay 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 okay
அதெல்லாம் மறந்துருங்க, அதெல்லாம் மறந்துருங்க.
தம்பி கொஞ்சம் Over-அ பேசிட்டான் தெரியாம.
ஆ.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.